Hello everyone, welcome to my YouTube channel. நான் உங்கள் சுந்தர் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோக்ஸோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபோக்ஸோனா என்னங்கிறது. ஸோ தெரியலனாலும் நான் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தரேன். அது மட்டும் இல்லாமல் மேலோட்டமாக ஃபோக்ஸோ பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபோக்ஸோனா என்ன, இந்த வேர்டோட எக்ஸ்பென்ஷன் என்ன, இந்த வேர்டோட விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, protection of children from sexual offence. So இதுதாங்க ஃபோக்ஸோங்கிறதுக்கான அர்த்தம். ஸோ இந்த சட்டத்தை எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலியல் சீண்டல்கள், பாலியல் தொல்லைகள் மற்றும் ஆபாச படங்கள் போன்ற குற்றங்களிலிருந்து சிறா சிறுமிகளை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஃபோக்ஸோங்கன்னா என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்க சிறா சிறுமிகளுக்கு பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த செக்ஷுவல் அஃபென்ஸ்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஃபோக்ஸோங்கன்னா என்னங்கிறதுக்கான அர்த்தம் லைட்டாக தெரிஞ்சிருக்கும். நான் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஃபோக்ஸோ பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்தா உங்கள் ஐடியா என்ன, உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. Please like, share, subscribe, comment on my YouTube channel. Have a nice day.